ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்மளை பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். நம்மளை பார்க்க போகிற recipe கருப்பு உளுந்து களி. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கருப்பு உளுந்து, 50 கிராம் பச்சரிசி, கருப்பட்டி 150 கிராம், தேங்காய் துருவல் சிறிதளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு. இப்போ கருப்பு உளுந்து அரிசி ரெண்டையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா திரித்து சலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம உளுந்து களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கருப்பட்டியை தண்ணி ஊற்றி லைட்டாக காய்ச்சிக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் எப்போவுமே மண் இருக்கும், அதனால் எல்லாம் முழுசாக கூட அப்படியே போட்டுடலாம். இப்போ கருப்பட்டியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினிங்கன்னா போதும். கருப்பட்டியில் இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். இந்த கருப்பட்டி கொஞ்சம் கரையட்டும். நான் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பத்தலைனா இன்னும் கொஞ்சம் கருப்பட்டி போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்வீட் வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல இருக்கும். கருப்பட்டி அப்படியே போட்டு கூட நம்ம களியில் கிளறலாம், நல்லா பொடிச்சு போட்டுட்டு. ஆனால் வந்து மண் இருந்தாலும் இருக்கும் சில சமயம். அதனால தான் வந்து காய்ச்சிக்கிட்டு வடிகட்டிடுறது தான் நல்லது. அடுப்பை சிம்மில் வச்சு விடுங்க. ஒரு 10 மினிட்ஸில் வந்து கருப்பட்டி ஃபுல்லாகவே கரைஞ்சிரும் நல்லா. இன்னும் கருப்பட்டி ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி தண்ணி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம உளுந்து களி செய்கிறதுக்கு பாகு காய்ச்சி வச்சுட்டோம் கருப்பட்டியை. அடுத்தது வந்து மாவு கரைக்கணும். மாவு இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நான்ஸ்டிக் கடாயில் பண்ணிங்கன்னா தான் ஒட்டாமல் வரும். இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, கட்டி இல்லாமல். இதை நீங்கள் அப்படியே போட்டு கிளறினீங்கன்னா கட்டி ஆகிடும். தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு சில பேர் மாவு போட்டுட்டு கிளறுவாங்க, அது வந்து ரொம்ப கட்டி கட்டியாக ஆகிடும். இதை ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. கட்டி விழாமல் மாவை நல்லா கையில் கரைச்சிக்கணும். இந்த கருப்பு உளுந்து வாசனையே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கருப்பட்டி சேரும்போது அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ இதோட நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய கருப்பட்டி தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். ஏன்னா அடியில் மண் இருக்கும், அதனால தான். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
கருப்பட்டி தண்ணி சூடாக இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சூடாக இருந்ததுன்னா கரண்டியில் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து அடுப்பில் வச்சு மெதுவாக கிளறிடலாம் இதை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய உளுந்த மாவு, கருப்பட்டி, தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. வச்சுட்டு இதை வந்து கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்போ மாவு தண்ணியில் கரைச்சிட்டனால நமக்கு ரொம்பலாம் கெட்டி விழாது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக கிளறணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சூடாக சூடாக வந்து கெட்டி ஆகிட்டே இருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுட்டு நல்லா கிளறணும். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தது. இப்போ ஹீட்டாக ஹீட்டாக கெட்டி ஆகிட்டு இருக்குது. ஓரளவு கெட்டி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா தான் வந்து சாப்பிடும்போது பல்ல தேங்காய் துருவல் கடிபடும். அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அடுப்பை சிம்மில் வச்சுட்டே கிளறணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். ஓரளவு கெட்டி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இது ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. முதுகு வலி எல்லாமே வராது. ரொம்ப நல்ல ஃபுட்டு இது. எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களோட மாதவிடாய் வயிற்று வலி கூட சரியாயிடும். இந்த நல்லெண்ணெய் ஊற்றி கிளறும் போது அந்த வாசனையே வந்து ரொம்ப சாப்பிட்ணுன்னு உங்களை வந்து கூப்பிடும். அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும், வாசனையும் இருக்கும். கருப்பட்டி போட்டு தான் பண்ணணும். இதே வெல்லம் போட்டு பண்ணிங்கன்னா அந்த வாசனை எல்லாம் வராது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு வந்து இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. முதுகு வலி, வயிறு வலி எதுவுமே வராது பீரியட்ஸ் டைமில். நீங்கள் கட்டியாகி கிளற கிளற கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கிளறும்போது அப்படியே அல்வா மாதிரி வரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே அல்வா மாதிரி வந்துருச்சு கெட்டியாக. ஆறிடுச்சுன்னா இன்னும் கூட கெட்டியாயிடும். அதனால் இந்த பதத்தில் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இது நீங்கள் உருண்டையாக உருட்டி அப்படியே சாப்பிட்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான், கருப்பு உளுந்து களி ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.